Welcome to Soundarya Vlogs. Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து கருப்பு கொண்டக்கடலை குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது கொண்டக்கடலை. அதுலேயும் கருப்பு கொண்டக்கடலை தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது வெள்ளையை விட. இப்போ வாங்க எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். இப்போது குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் நமக்கு குழம்புக்கு ஊற்றுவீங்களா அந்த அளவே சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம், நட்சத்திரப்பூ எல்லாம் சேர்த்துக்கலாம், ஏலக்காய் எல்லாம். அதோடய வந்து அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது அதெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து நான் மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பல்லாரி வெங்காயம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன்லாம் ஆக வேண்டாம், ஓரளவு மீடியமாக வதங்கினா போதும். இப்போது வெங்காயம் ஓரளவு மீடியமாக வதங்கிட்டு அதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதே இதே வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் ரெண்டு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இப்போது தக்காளி சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆகுது. அதோட நம்ம ஊற வச்சு வச்சிருந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். இந்த கொண்டக்கடலை வந்து நான் ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். நைட்டு ஊற வச்சு இப்போ காலையில் மணி பத்தரை ஆகுது. இப்போ வந்து நான் மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி பண்ணுறேன். நைட் ஃபுல்லாக ஊறினா தான் குக்கரில் வச்சு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது கொண்டக்கடலை சேர்த்ததுக்கப்புறம் அதில் வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள் போடும்போது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த கொண்டக்கடலையும் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிறதுக்காக லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. இப்போ வந்து கொண்டக்கடலை வந்து ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா அப்படியே வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் நான் வச்சுருந்தேன், ஒரு நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை ஒரு வாட்டி கிண்டி விட்டு கிண்டி விட்டுடலாம். இப்போ வந்து கிண்டி விட்டதுக்கப்புறம் அதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க, எவ்வளோ வேணுமோ.
அதோடய வந்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து குழம்பு வந்து டக்குன்னு முடிச்சிடலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கொண்டக்கடலையை ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சுட்டு அப்புறம் குழம்பு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரே மொத்தமாக வச்சிட்டோன்னா அதுவும் கொண்டக்கடலையும் வெந்த மாதிரி இருக்கும், குழம்பும் ரெடியான மாதிரி இருக்கும். இப்போது இது ஒரு கொதி வரட்டும். இப்போது இது நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி விசில் விடலாம். இப்போது இது நல்லா ஒரு நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வந்தால் நம்ம ஊற வச்சதுக்கும் அதுக்கும் நல்லா சாஃப்டாக வரும் விசில் விடுறதுக்கும். இப்போ நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம் குழம்புல. இப்போது விசில் வந்துச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஏர் போகிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு அஞ்சாறு சில்லு தேங்காய் எடுத்து இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா நைஸாக. இப்போது ஏர் போயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இப்போது இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். இப்போது இதில் வந்து நம்ம தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன் தேங்காய். பாருங்கள், குழம்பு அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். தேங்காய் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஸோ ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதில் வந்து கொத்தமல்லி தூளை தூவி நம்ம இறக்கிடலாம். இப்போது நம்மளோட கொ கருப்பு கொண்டக்கடலை குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போது இது சர்வ் பண்ண ரெடியாக இருக்குது. சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்மளோட கருப்பு கொண்ட கழ கொண்டக்கடலை குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ வாசனையாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டது நம்ம குக்கரில் வச்சு எடுத்ததுக்கும் அதுக்கும் அப்படி அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுண்டலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நசுக்கணுன்னே அவ்வளோ சாஃப்டாக வந்துடுச்சு. இது வந்து எல்லாருக்குமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நசுக்கி கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவாங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.